என்னப்பா குட்டி பையா இங்கே வந்திருக்கீங்க? இது அவங்க அம்மா இல்லை, நிக்கு. நிக்கு வந்து நல்லா விளையாட்டு காட்டுறான், நல்லா தோட்டத்தெல்லாம் கூட்டு போய் விளையாட்டு காட்டுறான். அதனால இவனும் இவனும் நிக்கு கூடயே செட்டில் ஆயாச்சு, அப்படிதானே? இப்போ என்ன சோகனா பாஸுக்கு, நிக்கு வந்து தூங்குறான், நம்மளுக்கு தூக்கம் வரல, அதானே? இங்கே பாரு, தூக்கம் வரல உனக்கு. பெரிய பூனைங்களாம் வாக்கிங் கூப்பிட்டு வந்தால் இங்கே ஒரு திருட்டு பூனை இருக்குது, சின்ன திருட்டு பூனை மினி. அதெல்லாம் வெளியில் வரத்துக்கு இன்னும் அலௌடே இல்லை. ரெண்டு மூணு சின்ன பூனையோட ஒரு பெரிய பூனை வெளியில் வந்திருக்கு. அந்த கேங்ஸ்டர் யாருன்னு தெரியல. ஆ, நம்ம நிக்கு தான் அந்த கேங்ஸ்டர். குழந்தைங்களெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கான். அதுங்கெல்லாம் வெளியில் வரத்துக்கே இன்னும். ஏய் நிக்கு, எதுக்குடா கூப்பிட்டு வந்த குழந்தைங்களாம் வெளியே? ஏய் மினி, ஏய் மினி, நீலாம் இன்னும் பாஸே ஆகலை, வெளியில் வரத்துக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது, தெரியுதா? எப்போ உங்களால் வந்து ஓடி போய் யாராவது துரத்தும் போதோ வண்டி வரும் போதோ போய் அந்த காம்பவுண்டை ஏற முடியுதோ அவங்க மட்டும்தான் பாஸு, மீதியெல்லாம் ஃபெயிலு. அங்கே பாரு குட்டி பையன் பாரு எப்படி அவன் ஃபெயில் ஆயிடுவான்னு தெரிஞ்சு அமைதியாக உட்காந்துட்ருக்கான். அவன் வரல. ஜூலி காஞ்சு தூங்குறாரு அங்கே. அவரெல்லாம் எட்டு மணிக்கு தான் ஆக்டிவ் ஆவாங்க. நீங்கள்லாம் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி வெளியில் வந்திருக்கீங்க நிக்கு தலைமையில். இவனுங்களாம் நீங்களாம் வரலாம்டா. தர்றான் இந்த இவன்லாம் வந்து பாஸே ஆகலை. இந்த இந்த மூணும் வந்து பாஸே ஆகலை ஒன்றும். அது இதெல்லாம் ரொம்ப வீக். நீ பண்ணுற தப்பு இல்லையாடா? தலை வச்சு படுத்துக்கலாம் ஆலன் மேலே, மேலேயே சோஃபா மாதிரி யூஸ் பண்ணுற, தப்பு தானே நீ பண்ணுற? ஆமாம், தப்பு பண்ணுறான் தானேடா. தப்பு பண்ணுறியா இல்லையா சொல்றா? நீ நல்ல பையன் தானே, நீ சொல்லு, தப்பு பண்ணுறான் தானே இவன்? ஆ, ஏதோ பில்லோ மாதிரி லைட்டாக தலை வச்சு படுத்தா பரவாயில்ல. அவனும் குட்டி பிள்ளை தானே, உன்னோட கொஞ்சம் பெரிய பையன் அவ்வளோதான். ஆ, போட்டு ம் குஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்க குட்டி பையன்னு, அந்த இதுதான் உனக்கு. ரொம்ப தூங்குறான் இவன், வித்தியாசமாக இருக்குடா இவன் ஃபேஸு, கூசா இருக்குடா, ஏலியன் மாதிரி இருக்கிறான்டா லைட்டா. நீ தலைவர்லாம் ஸ்மார்ட்டு.
எல்லாம் பாரு. இன்னும் சாருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணல. இன்னைக்கு புது சாக்ஸ் போடணும் ட்ரெஸ்ஸிங் பண்ணி. போட்டுக்கிறியா? நல்ல பையன், சொல்றதை கேட்பான். நீ எதுக்கு வர? எதுக்கு வர நீ? நான் அவனை வீடியோ எடுக்கிறேன். பராம பிடித்தவனே.
எங்கள் ஊரில் நல்ல மழை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே முக்கால் இருக்கும். ஆனால் இந்த சின்ன வெள்ளைப்பூச்சி மினி குட்டிக்கு வந்து இது வரைக்கும் மழையே பார்த்ததில்ல. ஃபஸ்ட்டு மழை அப்போ தூங்கிட்டு இருந்துட்டாங்க. இன்றைக்கி மழையை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். அங்கங்கே தண்ணி நிற்கிறத பார்த்துட்டு ஒரே ஜாலி. என்னடா வானத்துலேருந்து தண்ணி ஊற்றுது, தண்ணியெல்லாம் அங்கங்கே இவ்வளோ பாலைவனம் மாதிரி இருந்துச்சே, இவ்வளோ தண்ணி இருக்கேன்னு ஒரே ஆச்சரியம். அதான் அங்கங்கே இந்நேரத்துக்கு கூட கூட்டிகிட்டு வந்து காமிக்கலான்ட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிறோம். எல்லாரும் பயங்கர ஹாப்பி. வாங்கடா, அங்கே நிறைய தண்ணி நின்றுட்டுருக்கு. ஃபுல் மழை. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் மழை, ஆனால் நல்ல மழை. அதனால் இவனுக்கு பயங்கர ஹாப்பி. குட்டி பையன், குட்டி பசங்களுக்குலாம் பயங்கர ஹாப்பி.